அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அற்புதமான கார்த்திகை பௌர்ணமி சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரம் இன்று எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு மணி பதிமூன்று நிமிடத்துல இருந்து நான்கு மணி பதிமூன்று நிமிடம் வரைக்கும் இருக்கு. இந்த நாள்ல மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. கடன் தீர, உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற, குறிப்பாக பண வசியம் உண்டாகிறதுக்கு இந்த சோடசக்கலை நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நேரம். சித்தர்களும் முனிவர்களும் தேவர்களும் தங்களுக்கு தேவையான விஷயங்களை வரமாக பெற்ற நேரம். இந்த பிரபஞ்சத்துல ஈர்ப்பு சக்தி ஆற்றல்கள் அதிகமா இருக்கக்கூடிய நேரம். அந்த ஆற்றல்களை நாம நமக்கு தேவையானதை பூர்த்தி செய்ய இழுத்துக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு மணி நேரம் தியானம் இருக்கணும். என்னால ரெண்டு மணி நேரம் தியானம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க, சூழ்நிலை நிமித்தமாக இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டு மணி நேரம் அட்லீஸ்ட் அமைதியா மட்டுமாவது இருங்க. தேவையில்லாதது பேசிட்டு இருக்கிறது, டிவி பார்க்கறது, இதை மாதிரிலாம் இல்லாம அமைதியா இருங்க. இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த ரெண்டு மணி நேரம் கண்டிப்பா வீட்டுல பூஜை அறையில தீபம் எரியணும். இதுதான் முதல் விஷயம். இந்த ரெண்டு மணி நேரத்துல உங்க வீட்டுல தீபம் எரிஞ்சு வீடு வாசனை மிகுந்து இருந்ததுன்னா, அதாவது பத்தியோ அல்லது சாம்பிராணியோ போட்டு வீடு வாசனை மிகுந்ததா இருந்தது அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட முழு அருளும் அனுக்கிரகமும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இது முதல் குறிப்பு. இரண்டாவது, இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய தாந்திரிக சூட்சமம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு ரூபாய் நாணயம் அல்லது ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் அல்லது ஒரு பத்து ரூபாய் அல்லது ஒரு நூறு ரூபாய், உங்ககிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதை கையில எடுத்துக்கோங்க. அதை கையில வச்சுட்டு நீங்க யாருக்கு பணம் கொடுக்கணுமோ, அதாவது கடன் வாங்கிட்டு அடைக்கவே முடியல, மைத்திரை முகூர்த்தத்துக்கு நம்ம எப்படி இதுல கவர்ல மொய் கவர்ல எடுத்து வைப்போம், அதை மாதிரி பணத்தை எடுத்து கையில வச்சுக்கோங்க. யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்களுக்கு நீங்க கொடுத்து விட்டதாக முதல்ல நினைக்கணும். அவங்களுடைய பணம் என் கையில இருக்கு, நான் கொடுத்துட்டேன், நான் இன்னைக்கு இந்த பணத்தை கொடுத்து முடிச்சிருவேன். இது ரெண்டுல நீங்க எதனாலும் நினைக்கலாம். இன்னைக்கு இந்த நேரத்துல நான் பணத்தை கொடுத்து முடிச்சிருவேன், இல்லை நான் உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைச்சு நீங்க ஒரு ரூபாய் நாணயமோ ஏதோ ஒரு காசு உங்களை எடுக்க சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை கையிலேயே வச்சுக்கணும். கையில வச்சு வடக்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கணும். ஏன்னா வடக்கு அப்படிங்கிறதான் பாத்தீங்கன்னா பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கு.
வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றுறது குலதெய்வத்தோட அருளை பெற்றுக் கொடுக்கும். இரண்டாவது, அதாவது இந்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுறது குலதெய்வத்தோட முழு அருளையும் கண்டிப்பாக பெற்றுக் கொடுக்கும். இரண்டாவது, வீட்டை வாசனை மிகுந்ததாக வச்சுருக்கீங்க, மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக அந்த இடத்துல இருப்பாங்க. மூன்றாவது, நீங்கள் வாங்கிய கடனை, அதாவது உங்கள் கர்மாவை கழிக்க நினச்சிட்டு இருக்கிறீங்க அந்த ரெண்டு மணி நேரம். அப்போ இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தியால் உங்களுக்கு தேவையானதை உடனடியாக பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா இப்போ உங்கள் எண்ணங்கள் ஃபுல்லாக என்ன இருக்கும் அந்த ரெண்டு மணி நேரத்தில் உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும். அப்போ அந்த வேவ்ஸ் உங்களை சுற்றி இருக்கும். அந்த வேவ்ஸ் இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும். நீங்கள் கையில் எடுத்து வச்சிருந்த பணத்தை யாருக்காக கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ முடிஞ்சால் அந்த நேரத்திலே அவங்க கிட்ட கொடுத்துருங்க. அது இன்னும் ரொம்ப அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் பணத்தை வச்சு ரெண்டு மணி நேரம் இப்படி நினச்சி முடிச்சுட்டேங்க. இந்த பணத்தை நான் எங்கே வைக்கிறது அப்படின்னா கொண்டு போய் உங்கள் வீட்டு அரிசி பாத்திரத்தில் வச்சிருங்க. இரண்டாவது, நான் கடனே வாங்கலைங்க, பண விஷயம் ஏற்படுவதற்காகத்தான் இதை செஞ்சேன் அப்படிங்கிறவங்க அந்த பணத்தை கொண்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. இந்த சூட்சமத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா, ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சமம் தான் சொல்லியிருக்கேன். மந்திரம் இல்லை, வழிபாடு இல்லை, விளக்கு பொருத்த போறீங்க, ஒரு பத்தி பொருத்த போறீங்க, ஒரு இடத்துல உட்காந்துருக்க போறீங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் எல்லா பிரச்சனைக்கும் தனித்தனியாக பரிகாரங்கள் இருக்கு. நீங்கள் தெரிந்துக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.